மன நிம்மதியை கொடுக்கும் பிரிஞ்சி இலை பலவித நோய்களை நீக்குகிறது. நாம் உணவில் பயன்படுத்தும் பிரியாணி இலை அல்லது பிரிஞ்சி இலை பல ஆற்றல்களை கொண்டுள்ளது. நம் அனைவரும் சமையலில் சேர்க்கும் பிரிஞ்சி அல்லது பிரியாணி இலை வாசம் மற்றும் சுவைக்காகத்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். மத்திய தரைக்கடல் பகுதியை தாயமாக கொண்ட லாரல் மரத்தின் இலைதான் பிரிஞ்சி இலை என்று கூறப்படுகிறது. பிரிஞ்சி இலைக்கு தாமலப்பத்திரி, லவங்கப்பத்திரி, பிரியாணி இலை, பட்டை இலை, மலபார் இலை போன பல்வேறு பெயர்களும் உள்ளது. நேபாளம், பூடான் மற்றும் இமயமலை சாரல்களில் இந்த வகை இலைகள் அதிகளவு பயிரிடப்படுகிறது. இந்த இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிளாவனாய்டுகள், கனிம சத்துக்களான calcium, potassium, carbon, manganese, selenium மற்றும் இரும்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளது. இவ்வளவு சத்துள்ள உள்ளடக்கிய இந்த இலையை உணவில் சேர்க்கும் பொழுது நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கிறது. பிரிஞ்சி இலையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் கை கால் மூட்டு வலிகளுக்கு மருந்தாக அமைகிறது. மேலும் தலை வலியின் போது இந்த எண்ணெய் சேர்த்து மசாஜ் செய்தால் ஒரு நிமிடத்தில் வலி குறைந்து வருகிறது. ஒரு காய்ந்த பிரிஞ்சி இலையை எடுத்து அந்த அறையில் எரித்து வைத்துவிட்டு 10 நிமிடம் வெளியே சென்றுவிட்டு மீண்டும் அந்த அறையில் நுழையும் போது அங்கு ஒரு அமைதியான சூழலை உணரலாம். எரிந்த இலையின் புகையில் நேர்மறையான ஆற்றல் ஓட்டம் உருவாக்கப்படுவதால் மன அமைதியை தருவதாக கூறப்படுகிறது. பெருங்குடலிலும் வயிற்றிலும் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு இந்த இலை மருந்தாக செயல்படுகிறது. இதில் உள்ள என்சைம் எனும் புரதப்பொருள் உணவில் விரைவில் செரிமானமடைய உதவுகிறது. பிரியாணி இலைகள் உடலில் உள்ள இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துவதால் நீரிழிவு நோயாளிகள் இதனை உட்கொள்ளும் போது மிகுந்த நன்மை பயக்கிறது. இதிலுள்ள லினலுல் எனும் ரசாயனம் மன அழுத்தத்தை குறைக்கவும் எதிர்க்கவும் உதவுகிறது. பிரிஞ்சி இலையில் காஃபிக் என்ற அமிலம், கியூர்சிடின் மற்றும் யுஜினால் போன்றவை உள்ளது. இதில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடை செய்து புற்றுநோய் அபாயத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. தேவையற்ற கொழுப்பை நீக்குகிறது. இதில் இலையில் உள்ள காஃபிக் என்ற அமிலமும் ரூடின் என்ற பொருளும் இதயத்தில் உள்ள மெல்லிய இரத்த குழாய்களை வலிவடைய செய்கிறது. இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்குகிறது. பிரியாணி இலையை நீரிலிட்டு காய்ச்சி தினமும் இந்த நீரை ஒரு டம்ளர் பருகினால் சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் சிறுநீரக கற்களை போக்க உதவி புரிகிறது.